கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் தானியேலின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். தானியேல் ஆறு பதினாறு. அப்பொழுது ராஜா கட்டளையிட அவர்கள் தானியேலை கொண்டு வந்து அவனை சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றான். So the king gave the order and they brought Daniel and threw him into the den of lions. The king said to Daniel, May your God, whom you serve continually, deliver you. ஆகவே அரசனுடைய கட்டளைப்படி தானியேல் கொண்டு வரப்பட்டு சிங்க குகையில் தள்ளப்பட்டார். அப்பொழுது அரசன் தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் வழிபடும் உன் கடவுள் உன்னை விடுவிப்பாராக என்றான். ஆமென். தானியேல் ஒரு விழிப்புடன், நேர்மையுடன், உண்மையுடன் ஆண்டவருக்கு சேவை செய்த நபராக இருந்தார். அவர் பாபிலோனில் சிறந்த பதவியில் இருந்தபோதும் அந்நிய தேசத்தில் இருந்தபோதும் அவர் மூன்று முறை தினமும் தன் அறையில் எருசலேமுக்கு நேராக கண்களை ஏறெடுத்து கைகளை உயர்த்தி ஜெபித்தார். இந்த உண்மையை பார்த்து பொறாமை அடைந்த அதிகாரிகள் ராஜாவை ஒரு தர்ம சாசனத்தை பிறப்பிக்கச் செய்து முப்பது நாட்கள் வேறு எந்த தேவனிடமோ மனுஷனிடமோ வேண்டினால் அவர்களை சிங்கக்கெபியில் போட வேண்டும் என சட்டம் செய்தார்கள். தானியேல் அந்த சட்டத்தையும் மீறி தன்னுடைய பழக்கப்படியே தேவனை ஜெபிக்கத் தொடங்கினார். இதனால் ராஜா விரும்பாமலேயே தானியேலை சிங்கக்குழிக்குள் போட வேண்டிய நிலை ஏற்பட்டது. அப்பொழுது ராஜா கட்டளையிட்டான். ராஜாவாகிய தரியு தன்னால் மீள முடியாத சட்டத்தின் காரணமாக தானியேலை சிங்கக்கெபியிலே போடும்படி கட்டளையிடுகிறார். ஆனால் அது அவனுக்கு வலி தருகிறது. தானியேலிடம் இருக்கும் விசுவாசம் மற்றும் நடத்தை அவனை அவர் கண்களில் சிறப்புள்ளவராக்கியது. நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் என்று சொல்லியிருக்கிறதை கவனியுங்கள். இது தானியேலின் ஆராதனை வாழ்க்கையின் அழகான சாட்சியமாகும். தானியேல் யாருடைய ஆதரவு வேண்டும் என நம்புகிறானோ அவரை அவனுடைய இரட்சகர் என்பதை குறிக்கிறது.
தானியேலின் விசுவாசம் ராஜாவுக்கும் தெரிந்திருந்தது. அதனால்தான் அவர் உன்னை தப்புவிப்பார் என்று உறுதியுடன் கூறுகிறார். ராஜா தானியேலின் தேவனின் வல்லமையை நம்புகிறான். தானியேலின் விசுவாசம் அந்த நம்பிக்கையை உருவாக்கியது. இது ஒரு விசுவாசமான சாட்சியாகும். தானியேலின் வாழ்க்கை மற்றவர்களுக்கு தேவனை பற்றிய நம்பிக்கையை உருவாக்குகிறது. கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார் என்று சங்கீதக்காரன் உறுதியளிப்பதை சங்கீதம் முப்பத்தி நான்கு ஏழில் வாசிக்கிறோம். எஸ், நம நாம் தேவனுக்கு பயந்து அவரையே சார்ந்து அவரை ஆராதிக்கும் போது எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் காக்கும்படி கர்த்தர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். அவர்கள் நம்மை சூழ பாளையம் இறங்கி எந்த தீங்கும் அண்டி விடாமல் பாதுகாப்பார். இதை விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேறுகிறதற்காகவும் புறஜாதியார் எல்லாரும் கேட்கிறதற்காகவும் என்னை பலப்படுத்தினார். சிங்கத்தின் வாயில் இருந்தும் நான் ரட்சிக்கப்பட்டேன் என்று பவுலடிகளார் கூறுவதை தீமோத்தேயுவுக்கு எழுதின இரண்டாம் நிருபம் நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் வாசிக்கிறோம். நாமும் தேவனுடைய ஊழியத்திற்கென்று செல்லும் பொழுது அவரே நமக்கு துணையாக இருந்து அவருடைய சுவிசேஷத்தை அனைவருக்கும் அறிவிக்கும்படியான பலத்தையும் கிருபையும் தந்து ஆசீர்வதிப்பார். சிங்கத்தின் வாயிலிருந்தும் என்று சொல்லப்பட்டிருப்பது நமக்கு ஏற்படும் பிரச்சனைகள், சாத்தானின் சூழ்ச்சிகள், அவற்றில் இருந்தும் நம்மை ரட்சித்து காத்து வழி நடத்துவார். எதையும் விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள் என்று எபிரேயர் பதினொன்று முப்பத்தி மூன்றில் வாசிக்கிறோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். அந்த விசுவாசமே வெற்றியை தரும், நீதியாய் நடக்கச் செய்யும், வாக்குத்தத்தங்கள் நம் வாழ்வில் நிறைவேறச் செய்யும். சிங்கம் போன்ற எப்பேற்பட்ட பிரச்சனைகளில் இருந்தும் சோதனைகளில் இருந்தும் ரட்சிக்கப்பட செய்யும்.
நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி விடுவிப்பார் என்று தானியேலின் மூன்று நண்பர்களான சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் கூறுவதை தானியேலின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் வாசிக்கிறோம். இது சோதனையிலும் விசுவாசம் சிதையாமல் நிற்கும் ஆவியை எடுத்து காட்டுகிறது. இந்த உறுதியும் விசுவாசமும் நமக்கு உண்டா? மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், விசுவாசம் சோதிக்கப்படும். தானியேல் உண்மையாக இருந்ததற்காகவே சோதனை வந்தது. உண்மையான விசுவாசம் மற்றவர்களின் நம்பிக்கையையும் தூண்டும். தானியேலின் விசுவாசம் ராஜாவின் நம்பிக்கையையும் தூண்டியது. தேவன் தம்மை நம்புகிறவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். தானியேல் சிங்கங்களிடமிருந்து தப்பினான். தேவன் தன்னுடைய சேவகனை காத்து கொண்டார். ராஜா தானியேலின் விசுவாசத்தை மரியாதையுடன் கவனித்தார். தானியேல் இடைவிடாமல் தேவனை ஆராதித்தார். இது ஒரு நேரடி பழக்கம், உறுதியான விசுவாசம். தானியேல் போல நாமும் தொடர்ந்த விசுவாச வாழ்க்கை வாழ வேண்டும். தேவன் அவனை சிங்கத்தின் வாயிலிருந்து தப்புவித்தார். அதே போல நம்மையும் எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் போராட்டங்களிலிருந்தும் பாதுகாப்பார். சுருக்கமாக சொல்வதானால், விசுவாசிகளுக்கு சோதனைகள் தவிர்க்க முடியாதவை. ஆனால் தேவன் அவர்கள் நடுவில் இருக்கிறார். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவது இல்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது என்று உறுதியளித்திருப்பதை ஏசாயா நாற்பத்தி மூன்று இரண்டில் வாசிக்கிறோம். விசுவாசம் மற்றவர்களுக்கு சாட்சியாகிறது. நம்முடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு சாட்சியாக இருக்க வேண்டும். எனவே இப்பொழுதே தேவ சமூகம் அமர்ந்து ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா.
கர்த்தராகிய எங்கள் தேவனே, தானியேல் போல விசுவாசத்திலும் ஜெபத்திலும் ஒழுங்கிலும் உம்மிடம் உண்மையாக நடக்க எங்களுக்கு ஆவிக்குரிய வலிமையை தாரும். எந்த சிங்கத்து குழியும் எங்களை தயங்க வைக்கும் போதிலும் உம்மீது நம்பிக்கையுடன் உம்மையே ஆராதிக்கும் மனப்பக்குவத்தை எங்களுக்கு தாரும். எங்கள் வாழ்க்கை மற்றவர்களுக்கு சாட்சியாக இருக்க உம்முடைய கை எப்பொழுதும் எங்களை தாங்கி வழி நடத்த வேண்டுமாறு எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.